நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தின் முதல் நாள், அதாவது சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாள் ஏறு கட்டும் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா நடைபெறும். விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு திருவிழா மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. அதில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க, எதனால் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கொள்ள தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல் வந்து இருக்கும். இதுவரையே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதாவது சித்திரை மாதம் பிறந்த முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாளை பார்த்து, வளர்பிறை நாளை பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க. என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உழவு கருவிகள், அதாவது டிராக்டராக இருக்கட்டும், மண்வெட்டி, களைக்கொத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்தில் முதல் நாளே வந்து நம்ம ஒரு வேலை வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக நல்லா பூராத்தையும் பார்த்தீங்கன்னா தூய்மை பண்ணி முதல் நாள் வந்து உழவு வேலைகள் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விதைப்பு, அதாவது நவதானியங்கள், பல தானியங்களை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா விதைச்சி நல்லா வந்து அடுத்து இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா செல்வ செழிப்புமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா விதைச்சிட்டு அனைவரும் பார்த்திங்கன்னா, அதாவது அந்த கிராமத்தில் இருக்க அனைத்து விவசாயிகளும் பார்த்திங்கன்னா சேர்ந்து, அனைத்து டிராக்டர் உரிமையாளரும் பார்த்திங்கன்னா சேர்ந்து வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவில் பார்த்திங்கன்னா நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா தெரியாமல் வந்துருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு இருபது டிராக்டர் சேர்ந்து ஒரே நிலங்களில் பார்த்திங்கன்னா உழுதுகிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா செலவு பண்ணி ஒரு சந்தோஷமான ஒரு வேலையை வந்து பார்ப்பாங்க. ஃபுல்லாக பாருங்கள். இந்த விஷயம் வந்து எப்படி இருக்குன்றதை மறக்காமல் அந்த கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவீங்களா அப்படின்றத பற்றி மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த நடைபெறும் இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்தில் நாகாபுரம்ன்ற வில்லேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நடைபெறுது. வருட வருடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். வருஷத்தில் முதல் நாள் வந்து அனைவரும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க.
கிராமத்தில் நடைபெறும் ஒரு நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம விவசாயிமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம விவசாயம் தொடர்பான தகவல் தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கு எந்த மாதிரி தகவல் வேணுன்றது பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.